அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி முனைவர் ஆ திலகவதி. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, உனக்குள் நீ அப்படின்னு ஒரு சிறுகதையை பற்றி பார்க்க போகிறோம். விஜயநகர பேரரசை ஆண்ட மன்னர் வந்து கிருஷ்ண தேவராயர். அவரை பார்க்கறதுக்கு ஒரு நாள் ஒரு ஞானி வர்றாரு. அந்த ஞானி வந்து அங்கே கூடியிருக்க எல்லாருக்கிட்டையும் ஒரு ரொம்ப அரிய கருத்துக்களை எல்லாம் சொல்லி எல்லாரையும் மெய் சிலிர்க்க வைக்கிறார். அவருடைய திறமையவும் அறிவையும் பார்த்து எல்லாரும் வியப்படைகிறாங்க. மன்னரும் அவரை வந்து பாராட்டுறார். அப்போ அந்த ஞானி வந்து மன்னர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறார். எப்படின்னா, ஆஹ் ஒரு மூணு மண்டை ஓடுகளை எடுத்து வைக்கிறார். வச்சுட்டு இந்த மூன்று பேரும் இறப்பதற்கு முன்னாடி யாரு ரொம்ப மிகவும் புத்திசாலியா இருந்திருப்பா, திறமைசாலியா இருந்திருப்பா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறார். இதுக்கு பொருத்தமான பதிலை யாரு சொல்றாங்களோ அவங்களுக்கு நான் இது நாள் வரைக்கும் நான் வாங்கிய எல்லா பரிசு பொருளையும் அவங்களுக்கு தந்துருவேன். இந்த உலகம் அவங்க உயிர் உள்ள வரைக்கும் அவங்கள வந்து ஒரு பெரிய புத்திசாலியா கருதும் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டு அரசவையே அப்படியே ரொம்ப அமைதியா இருக்கு. யாருமே வாயை திறந்து பேசல. அரசர் வந்து ஆஹ் மந்திரி கிட்ட கேட்கிறாரு, இந்த கேள்விக்கு உங்களுக்கு பதில் தெரியுமா அப்படின்னு கேட்டா அவர் தெரியாது அப்படின்னு சொல்றாரு. மன்னருக்கு கோபம் வந்துருச்சு. அப்போ இது யாருமே சரியா பதில் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு அந்த ஞானி கிட்ட சொல்றாரு, ஒரு ரெண்டு நாள் பொறுத்துக்கோங்க, ரெண்டாவது நாள் உங்களுக்கு இந்த கேள்விக்கான சரியான பதில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஆஹ் அந்த ரெண்டு நாள் ஆஹ் யோசிக்கணும் இல்லையா, என்ன பதிலா இருக்கும் அப்படின்னு. அப்போ ஆஹ் மன்னர் வந்து சொல்றாரு, ஆஹ் நாம ஏன் இந்த இந்த கேள்விக்கான பதில் தெரியாம இப்படி அவஸ்தைப்படுறோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது மன்னரோட மனைவி சொல்றாங்க, ஆஹ் நாம ஏன் நம்ம அரசவையில இருக்கக்கூடிய விகடகவி இருக்கார் இல்லையா தெனாலிராமன், அவர்கிட்ட இந்த கேள்விக்கு பதிலை நாம ஏன் தெரிஞ்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்போ மன்னர் சொல்றாரு, அவனை தான் நான் வந்து அரசவைக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி பத்து நாள் ஆச்சு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அவங்க மனைவி சொல்றாங்க, ஆஹ் இல்ல, இந்த கேள்விக்கு அவரை தவிர வேற யாரும் நல்ல பதிலை சொல்ல முடியாது, நீங்க அவர் வீட்டுக்கே போய் அவரை அரசவைக்கு அழைச்சிட்டு Vanga அப்படின்னு சொன்ன உடனே மன்னர் வந்து புறப்பட்டு போறாரு தெனாலிராமன் வீட்டுக்கு. ஆஹ் தெனாலிராமன் வந்து மன்னரை பார்த்தோடனே அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. அரசே, நீங்க ஏன் இவ்வளோ தூரம் சிரமப்பட்டு வந்திருக்கீங்க, சொல்லி இருந்தா நானே வந்திருப்பேனே அப்படின்னு சொல்லிட்டு, ஆஹ் அரசவைக்கு ஒரு பெரிய கௌரவ பிரச்சனை அப்படின்னா அதை நான் தான் தீர்த்து வைக்கணும்னு நீங்க நம்புனீங்கன்னா கண்டிப்பா என்னால முடியும், இந்த நாட்டோட கௌரவ பிரச்சனையை என்னால தீர்த்து வைக்க முடியும், ஆஹ் நீங்க என் மேல நம்பிக்கை வச்சு இவ்வளவு தூரம் வீடு தேடி வந்திருக்கீங்க, அதனால நீங்க நிம்மதியா அரசவைக்கு போங்க, நான் கண்டிப்பா நாளை காலையில வந்து உங்க பிரச்சனை என்னன்னோ அதை கேட்டு நான் தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையை சொல்லி அனுப்பி வைக்கிறார். அடுத்த நாள் காலையில அரசவையில அந்த ஞானி வந்து மன்னர்கிட்ட கேட்குறாரு, அரசே நீங்க சொன்னபடி இந்த ரெண்டு நாள் கழிஞ்சு இன்னைக்கு ரெண்டாவது நாள், அதாவது ஒரு நாள் கழிஞ்சு இன்னைக்கு ரெண்டாவது நாள் சொன்னபடி நான் வந்து கேள்வி என்னுடைய கேள்வியை எதிர்கொள்ளக்கூடிய அந்த நபர் யாரு, நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்குறாரு. இப்ப மன்னர் சொல்றாரு, ஓ தாராளமா Therinchukkalaam அப்படின்னு சொல்லி தென் தெனாலிராமனை கூப்பிட்டு அறிமுகப்படுத்துறாரு. இது வரைக்கும் மன்னர் வந்து தெனாலிராமன்ட்ட என்ன நடந்தது முந்தைய நாள்ல அப்படின்னு அரசவையில நடந்த எந்த விஷயத்தையும் சொல்லவே இல்லை, என்ன பிரச்சனைன்னு சொல்லவே இல்லை. ஆனா ஒரு நம்பிக்கையோட அவர் வந்து சொல்லி அனுப்பியிருக்காரு. அதனால ஞானி வந்து அந்த மூணு மண்டை ஓடுகளை எடுத்து வச்சுட்டு ஆஹ் தெனாலிராமன்ட்ட கேட்கிறாரு, இந்த மூன்று பேர்ல யாரு ரொம்ப திறமசாலியா இருந்திருப்பாங்க, இதுதான் என்னுடைய கேள்வி, இதுக்கான பதில் சொல்லுங்க அப்படின்னு. அப்போ தெனாலிராமன் வந்து ஆஹ் அந்த மூணு மண்டை ஓடுகளை பார்க்குறாரு. அப்போ கொஞ்ச நேரம் யோசிக்கிறாரு. ஒரு வளை வளைந்து போகக்கூடிய ஒரு குச்சியை எடுத்துட்டு வர்றாரு. அதை வந்து ஒவ்வொரு மண்டை ஓட்டுக்குள்ளேயும் அந்த குச்சியை விட்டு பார்க்குறாரு. முதல் மண்டை ஓட்டை பார்த்துட்டு இது வந்து இந்த மண்டை ஓட்டுக்குரியவர் வந்து வாழும்போது ஒரு அடி முட்டாளா வாழ்ந்திருப்பாரு அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாவது மண்டை ஓட்டுக்குள்ள அந்த குச்சியை விட்டு பார்த்துட்டு இவரு வாழும்போது அரை புத்திசாலியாக தான் இருந்திருப்பாரு அப்படின்னு சொல்றாரு. மூணாவது மண்டை ஓட்டுக்குள்ள குச்சியை விட்டு பார்த்துட்டு இவர் தான் அதி புத்திசாலியா இருந்திருப்பாரு அப்படின்னு சொல்றாரு. அப்ப ஞானி வந்து அது எப்படி நீங்க விளக்கம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி தெனாலிராமன்ட்ட கேட்கிறார். அப்போ அவர் வந்து என்ன சொல்றாரு, அந்த முதல் மண்டை ஓட்டை எடுத்து பார்த்துட்டு அந்த குச்சியை காது வழியா விட்டார் இல்லையா, அந்த காது வழியா விட்டதை மறு காது வழியா அந்த குச்சி வெளியில வந்துருச்சு. அதனால அவரு வாழ்நாள்ல எந்த செய்தியை கேட்டாலும் ஒரு காதுல வாங்கிட்டு இன்னொரு காதுல அவரு வெளியில விட்டுருப்பாரு. அதனால இவர் மனசுல எதையும் பதிஞ்சு வச்சுக்கிற மாட்டாரு, அந்த அளவுக்கு இவருக்கு திறமை இல்லை, அதனாலதான் இவரை முட்டாள்னு சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாவது மண்டை ஓட்டை எடுத்து அந்த குச்சியை காது வழியா விடும்போது அது நேர அடுத்த காது வழியா வராம வாய் வழியாக வெளியில வந்தது. அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, இவரு வாழ்நாள்ல அவர் என்னெல்லாம் காது வழியா கேட்டாரோ அதெல்லாம் வாய் வழியாக பேசியிருப்பாரு, அதனால இவர் வந்து அரை புத்திசாலியா இருந்திருப்பாரு அப்படின்னு சொல்றாரு. இப்போ மூணாவது மண்டை ஓட்டுக்குள்ள அந்த குச்சியை காது வழியா விடும்போது அது என்ன செஞ்சு, காது வழியா வரல வாய் வழியா வரல, நேரடியா இதயத்துக்கு போச்சு. அப்போ அவர் சொல்றாரு, இந்த மண்டை ஓட்டுக்குரியவர் தான் அதி புத்திசாலியா இருந்திருப்பாரு. அதாவது இவர் வாழ்நாள்ல காது வழியா கேட்ட அனைத்து விஷயங்களையும் நான் நிதானமா தன்னுடைய மனசுக்குள்ள இதயத்துக்குள்ள பதிஞ்சு வச்சு அந்த விஷயத்த எந்த இடத்துல வெளிப்படுத்தணும் எந்த இடத்துல வெளிப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சு அவர் வாழ்ந்திருப்பாரு. அதனாலதான் இவர் அதிபுத்திசாலி அப்படின்னு சொன்னார். உடனே ஞானி வந்து ரொம்ப ஆச்சரியப்படுறாரு, ரொம்ப வியப்புல ஆள்றாரு. இவர் தான் சரியான ஒரு புத்திசாலி அப்படின்னு தெனாலிராமனை பாராட்டுறாரு. மன்னரை பார்த்து வணங்கி விடை பெற்று சென்றார். இப்போ இவருடைய அந்த புத்திசாலித்தனத்தை பாராட்டி மன்னர் வந்து அவருக்கு ஆஹ் பரிசுகளை வழங்குறார். நாம் இந்த கதையில இருந்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஆஹ் தெனாலிராமன் கிட்ட மன்னர் வந்து வீடு தேடி போய் கௌரவ பிரச்சனை அப்படின்னு சொன்னார். நாட்டுக்கு ஒரு கௌரவ பிரச்சனை நீ தான் தீர்த்து வைக்கணும். ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொல்லலை, இந்த கேள்வி என்னன்னு சொல்லலை, எதுவுமே சொல்லாமல் இருக்கும்போது கூட தெனாலிராமன் நான் வந்து நாளை காலையில் உங்கள் பிரச்சனையை தீர்த்து வைக்கிறேன், நாட்டோட கௌரவ பிரச்சனையை என்னால் தீர்த்து வைக்க முடியும், நீங்கள் வந்து நிம்மதியாக போங்க அப்படின்னு சொன்னார் இல்லையா? இந்த நம்பிக்கைக்கு காரணம் என்ன அப்படின்னா, யார் வீடு தேடியும் போகாத மன்னர் தன்னோட வீடு தேடி வந்து உன்னாலதான் முடியும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனார்ல, அந்த வார்த்தை அவருடைய மனசுல ஆழமா பதிஞ்சு அவருடைய ஆன்மாவை அது இயக்குது. உன்னாலதான் முடியும், உன்னாலதான் முடியும் அப்படின்னு அந்த இயக்கம் இயங்கும் போது அவர் தனக்குள்ள என்ன சொல்லிக்கிறார், என்னால முடியும், என்னால முடியும்னு நம்பிக்கையை வளர்த்துக்கிட்டார். அந்த நம்பிக்கையை தான் அவருக்கு அந்த வெற்றியை கொடுத்தது. இப்போ நாம பார்த்துக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஆஹ் நம்ம வந்து ஒரு ஒரு செயலையும் செய்யும்போது இது என்னால் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை விதைச்சுக்கிட்டோம்னா அந்த செயல் வெற்றி அடையும். இப்ப நம்ம வீட்டுல ஒரு இயந்திரம் வாங்கி வச்சிருக்கோம், கொஞ்ச நாள் பயன்படுத்தணும், பல நாட்கள் பயன்படுத்தலை. மீண்டும் ஒரு முறை அந்த இயந்திரத்தை எடுத்து இயக்கும் போது அது இயங்காது. அது போலதான் மனிதன் மனிதன் ஒரு இயக்க தெரிஞ்ச ஒரு சிந்திக்க தெரிஞ்ச ஒரு இயந்திரம். இந்த இயந்திரம் வந்து எப்போதும் என்ன செய்யணும், வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். மனித உடல்ல இருக்கக்கூடிய உறுப்புகளுடைய இயக்கம், அதோட கட்டுப்பாடு, இது எல்லாத்துக்கும் தலைமை செயலகமா இருக்கக்கூடியது மூளை. மூளையை நாம பயன்படுத்திட்டே இருந்தாதான் அது வந்து நல்ல முறையில இயங்கும். பயன்படுத்த தவறிட்டோம்னா அந்த ஆஹ் செயல்படாத இயந்திரத்தை போல போயிரும். நம்மளுடைய செயல், அதாவது மூளையோட செயல் என்னன்னா சிந்திக்கிறது. அதனால நம்ம முன்னோர்கள் என்ன செஞ்சாங்க, எப்போதும் சிந்திச்சாங்க. அதன்பால் ஏற்பட்ட அஹ் நம்பிக்கையே அவங்க மனசுக்குள்ள வளர்த்துக்கிட்டாங்க. அதுல கவனம் செலுத்தினாங்க, வாழ்க்கையை நேசிச்சாங்க, அனுபவிச்சாங்க, மகிழ்ச்சியா இருந்தாங்க. அது போல நாமளும் என்ன செய்யணும், நம்பிக்கையோட உழைக்கணும். இந்த உலகத்தையே நாம நிரந்தரமாக நாகரீக சொர்க்கமாக நாம மாற்ற முடியும். அந்த முயற்சி வேற யாருக்கிட்டையும் இல்லை, உங்ககிட்ட தான் இருக்கு, உங்களுக்குள்ளதான் இருக்கு. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய உங்களை, உங்களுடைய ஆன்மாவை நீங்க இயக்கணும் அப்படின்னு சொல்லி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.